திருக்குறள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கின்ற ஐயனுடைய குரலுக்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெறும் செல்வமே எல்லா செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு எங்களுடைய முத்திர வாக்கியம் பொது வித்தியாலயங்கள் தாரித்ததென்றே பிரதீகமல்ல, அபிமானத்தண்டே முத்திரையுண்டு. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை நாங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த education, empowering education and empowering womanhood என்கின்ற வகையில் மாணவர்களுக்கான, குறிப்பாக மாணவிகளுக்கான அந்த கல்வி தரத்தை நாம் உயர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இதைதான் தந்தை periyar சொல்லும் பொழுது ஒரு பெண் படிக்கிறாள் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய சமுதாய மாற்றமே ஏற்படும் என்று சொன்ன தந்தை பெரியாருடைய அந்த வாக்கை வைக்கம் இருக்கின்ற மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நீங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு என்னுடைய நன்றி. எனக்கு இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி என்பதை 2022 டிசம்பர் மாதம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணா தெரியுமா? எங்களுக்கே தெரியாது. அந்த மேடையில் வந்ததுக்கு பிறகு இது போக நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், கம்பெனிஸ்லாம் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, அப்படியே அது நல்ல திட்டம் தான், முதல்ல என்னுடைய சொந்த பணமாக இருக்கின்ற 5 லட்ச ரூபாய் நான் தரேன், அதுலேருந்து இந்த பணியை நீங்கள் தொடர்ந்து என்று கொடுத்தவர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இத்தனை ஆளுமைகள் நமக்கான ஒரு எஜுகேஷன் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னால், வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்க ஒன்னே ஒன்று தான் நினைக்கணும், நீங்க நல்லா படிங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும்போது படிங்க படிங்க படிங்க, படிப்புக்கு எது தடையாக இருந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும் பொழுது அதை உணர்ந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசைதான் இன்றைக்கு நம்முடைய மலபார் சொல்வது போல நீங்கள் அவங்களுக்கான கான்ட்ரிபியூஷன் அவங்க செஞ்சுட்டாங்க, எங்களுக்கான கான்ட்ரிபியூஷன் நாங்கள் செய்கிறோம். ஆனால் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது டெடிக்கேட்டடாக படிங்க. அந்த கான்ட்ரிபியூஷன் நீங்கள் எங்களுக்கு செலுத்த வேணாம், உங்கள் ஃபேமிலிக்கு செலுத்தணும்.